அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லா புகழும் இறைவனுக்கே. முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய குடும்பத்தார், தோழர்கள், நம் அனைவர் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் உண்டாவதாக. ரமலான் சிந்தனைகளில் இன்று பெருநாள் தொழுகையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இஸ்லாமிய மக்களுக்கு இறைவனால் கொடுக்கப்பட்டுள்ள வருடத்தின் இரண்டு பெருநாட்களும் மிகவும் சிறப்பு வாய்ந்தவை. பருவமடைந்த ஆண் பெண் அனைவரும் பெருநாள் தொழுகை தொழுவது அவசியமாகும். ஜும்மா தினத்தில் பெருநாள் வந்தால் ஜும்மாவிற்கு பதில் பெருநாள் தொழுவது போதுமானது என்று மார்க்கம் கூறுகிறது என்றால் பெருநாள் தொழுகை எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்தது என்பதை அறியணும். பெண்கள் வந்து அவசியமாக பெருநாள் தொழுகையில் கலந்துக்கணுமா அப்படின்னு பார்த்தோம்னா, நபி அவர்கள் பெண்கள் பள்ளிவாசலுக்கு வருவதை பொதுவாக அனுமதித்திருந்தாலும் அவர்கள் பள்ளியில்தான் தொழுதாக வேண்டும் என்று கடமை இல்லை. ஆனால் வேறெந்த தொழுகைக்கும் வலியுறுத்தாத அளவுக்கு பெருநாள் தொழுகையில் பெண்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ளணும் அப்படிங்கிற உத்தரவை நபி அவங்க பிறப்பிக்கிறாங்க. கன்னி பெண்கள், மாதவிடாயுள்ள பெண்கள் தொழு மைதானத்திற்கு புறப்பட செய்யும்படி எங்களுக்கு கட்டளையிட்டாங்க. மாதவிடாய் உள்ள பெண்கள் மட்டும் தொழுமிடத்தை விட்டு விலகி இருப்பாங்க. அன்றைய நாளின் பரக்கத்தை எதிர்நோக்கி அவர்களுடன் சேர்ந்து இவர்களும் தக்பீர் கூறணும், அவர்களோடு இவர்களும் துவா செய்யணும் அப்படின்னு நபி அவர்கள் கட்டளையிட்டிருக்காங்க. அப்போ பெருநாளுக்குனே ஒரு பரக்கத்திற்கு அந்த நாளில் ஆண்களோடு சேர்ந்து பெண்களும் தக்பீர் சொல்லணும், மாதவிடாய் பெண்களும் தக்பீர் சொல்லணும். ஆண்கள் துவா செய்யும் போது பெண்களும் தங்களுக்காக துவா செய்யணும். மாதவிடாய் பெண்கள் தொழுகையை தவிர மற்ற காரியங்களை கலந்துக்கணும் அப்படின்ட்டு ரசுல்லா வலியுறுத்துறாங்க. தொழுகையுடைய நேரம். இன்றைய தினத்தில் நாம் முதலில் தொழுகையை ஆரம்பிப்போம், அதன் பின் அறுத்து பலியிடுவோம். யார் இவ்வாறு செய்கிறாரோ அவர் நமது வழிமுறையை பின்பற்றியவராவார் என நபி அவர்கள் கூறினார்கள். அப்போ முதல்ல தொழுகை, அதாவது சுபுகுக்கு அப்புறம் மக்ரூஹான டைம் நீங்கிய பிறகு முதல் தொழுகை நமக்கு பெருநாள் தொழுகையாக தான் இருக்கும். மேற்கண்ட ஹதீஸ் வந்து பெருநாள் தினத்தின் முதல் காரியமானது தொழுகை நிறைவேற்றணும் அப்படிங்கிறத வலியுறுத்துது. பொதுவாக சுபுஹ் தொழுகைக்கு பின்னர் சூரியன் நன்கு வெளிப்படும் வரை தொழுவதற்கு தடை உள்ளதால் அந்த நேரம் முடிஞ்சவுடனே பெருநாள் தொழுகை நேரம் துவங்கிரும். நபி அவர்கள் சொல்கிறாங்க, சுபுவுக்கு பின் சூரியன் உதித்து பிரகாசிக்கின்ற வரை தொழுவதையும் அசருக்கு பின் சூரியன் மறைகின்ற வரை தொழுவதையும் நபி அவர்கள் தடை செய்தார்கள். பொதுவாக பெரும்பாலான இடங்களில் நீண்ட நேரம் வரைக்கும் தாமதப்படுத்தி பெருநாள் தொழுகையை தொழுறாங்க, இது தவறு. பாங்கு இக்காமத்து உண்டா அப்படின்னு பார்த்தோம்னா, நோன்பு பெருநாள், ஹஜ்ஜு பெருநாளில் பாங்கு சொல்லப்பட்டதில்லை. மற்றொரு அறிவிப்பில் இக்காமத்தும் இல்லை என்று வருவதால் பெருநாள் தொழுகைக்கு பாங்கும் கிடையாது, இக்காமத்தும் கிடையாது. நியத்து, நம்ம நியத்தை பற்றி முன்னாலே நம்ம பார்த்துருக்கோம். வாயால் மொழியணும் அப்படிங்கிறது இல்லை, மனதால் பெருநாள் தொழுகை தொழுவதாக நியத்து செய்தால் போதுமானது. இன்ஷா அல்லாஹ் இதனுடைய தொடர்ச்சி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.